அனைவருக்கும் வணக்கம். பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் எப்படி இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துவது? பரிணாமம் தெரியாமல் யாரும் தப்பித்து போக முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நம்ம பரிணாமத்தை புரிந்து கொள்ளவில்லை. பரிணாம பயிற்சி யாருக்கும் சொல்லித் தருவதும் இல்லை. பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டவர்கள் சிலர் மட்டும்தான். அவர்கள்தான் பசி தாகத்தை முறையாக கடந்தார்கள். நமக்கு ஐந்தாம் அறிவு இருக்கிறது. பகுத்தறிவு நான் பயன்படுத்துவதில்லை. ஏன் பசிக்க வேண்டும்? ஏன் ருசி திங்க வேண்டும்? ருசிக்கு ஏன் அடிமையாக வேண்டும்? ருசியும் பசியும் ஏன் நம்மை சாகடிக்கின்றன? ருசி இல்லாமல் வாழ முடியாதா? இதெல்லாம் நம்ம கேட்குறோமே இல்லையா? இதெல்லாம் யாருக்கும் பதில் கிடையாது. அதனால் பசிதாகத்தை கடந்தால் மட்டும்தான் நீங்கள் சாத்தியமாகும். அதனால தான் இப்போ முப்பத்தி எட்டாவது பாடத்தை நான் படிக்கிறேன். முப்பத்தி எட்டாவது பாடத்தில் மனிதன் காற்றிலே வாழுகின்ற முறை. இது வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி தன்னுடைய நாற்பத்தேழு பாடம் அவர் நடத்தியிருக்காரு. இப்போ நான் முப்பத்தெட்டாவது பாடத்தை நடத்த போகிறேன். அதுக்கு முன்னாடி உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. இதான் தஞ்சாவூர் விஞ்ஞானி, சொந்த ஊர் மன்னார்குடி. இரு இருபத்தஞ்சு ஆண்டுகளும் காட்டில் இருந்து தான் ஆராய்ச்சி பண்ணார். உலகம் சுற்றிய கட்டட பொறியாளர், கல்ஃப் நாட்டில் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். கல்ஃப் நாட்டில் இருந்து கொண்டு பல கட்டடங்களை கட்டியவர். கல்லூரி பேராசிரியர் இருந்திருக்காரு. எல்ஐசியில் வந்து எல்ஐசி வேல்யூர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. He he became as a L I C valuer. He became as a L I C valuer. He became as a professor. He he became as a researcher. Um, I am not Englishman, but I can try to uh, explain uh, explain uh, the uh, explain that in his uh, uh, system um, for English new people. Uh, if there any mistake, please sorry me. I am not Englishman. I am uh, English is not a mother tongue. Uh, even though I can try to uh, I can try to explain uh, you uh, understand. That's all. இப்போ வந்து விண்வெளியில் ஆக்கிரமிக்க வேண்டும் சொல்கிறாரு. ஐந்து குறிப்பு சொல்கிறாரு. அந்த ஐ ஐந்து குறிப்பில் பார்த்தீங்கன்னா, விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலம் விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே செலவாகும். எரிபொருள் மட்டுமே செலவாகும். இதற்கு அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தில் முதல் விதியான அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீருணவு மூலமாகவும் காற்று உணவின் மூலமாகவும் அடைந்து விண்வெளியில் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். அப்போ ஆகாய சக்தியிலே வாழணும், மூச்சு பயிற்சி அல்ல. பிராணன் இருப்பிடமா இருக்கிற ஆகாய சக்தியிலே உடம்பு இயங்குது அப்படிங்கிறத விஷயமே. சரி, குருகுல கல்வியும் குடோபாலை முறையும் அரசியலும் ஏற்பட வேண்டும். மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரே அடிப்படையில் கொண்டு வர சில முயற்சிகள் தேவை. ஆக பூமி பிரச்சனை வருகின்றவர்கள் நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். அப்போ உலகத்துக்கு ஒரே தீர்வு எவல்யூஷன் தான். எவல்யூஷனில் பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு ஆகாய சக்தியில் வாழ்ந்தால் மட்டும்தான் சாத்தியம். It is not it this is only the way to grasp the truth This is the only way to grab the energy from cosmic. This is a natural science. Natural has created our body with built power. It helps to grab the energy from uh, cosmic and converts uh, the body, pure body, uh, assimilates the nitrogen from air to protein making. Protein is a very, very important. There is a lot of protein in, in the air. There is a lot of protein in the air. There, there is seventy-eight percent nitrogen in the air. In pure body, act like a plant. In pure body, uh, a pure body in vital condition, there is no tongue, there is no poison in the tank. The body uh, uh, promotes automatically. How to how to clean the body? The body automatically self promotes, self promote to grab the energy from nitrogen for a uh, population development. And understand. இப்போ மனிதன் காற்றிலே வாழுகின்ற முறை பாடம் முப்பத்தி எட்டு. சரியா? வாசகர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை. நீருணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாதமாவது நீருணவு முறையில் தொடர்ந்து ஒரு கா ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழக்கூடியவர்கள் மட்டுமே காற்றில் வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஏற்கனவே வாழ்ந்து பழகியிருக்கணும். நீருணவு முறையை தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழக்கூடியவர்கள் மட்டுமே காற்றில் வாழ முயற்சிக்க வேண்டும். மேற்படி முறைக்கு ஆதாரம் திருமூலரின் திருமந்திரமாகும். ஏறி இறக்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. பாடல் வந்து ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்புறம் வந்து வா அதுக்கப்புறம் வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்து ஏமுற்ற முப்பத்தி ரெண்டு ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இவர் ஓமத்தில் எட்டு இவ்விரண்டு ஓமத்தில் எட்டு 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 கும்பிக்கு உண்மையே. ஐநூற்றி எழுபத்தி மூணாவது பாடல். பொருள் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. இரண்டு நுரையீரல்களையும் பூரிக்க செய்து இரண்டு நுரையீரல்களையும் பூரிக்க செய்து சுருங்கச் செய்யும் காற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் முறை அது அறிந்தவர்கள் சிலர் மட்டுமே. அத்தகையோருக்கு மரணத்தை வெல்லும் திறமை உண்டு. அதாவது அப்ப ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும், இந்த ரெண்டு மூக்குலையும் போகக்கூடியதுன்னு அர்த்தம். நீங்க ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்கு பண்றதுல செயற்கை, இயற்கையாக இதுதான் இயற்கையான முறை. இயற்கையாக ரெண்டு மூக்குல போயிட்டு இரண்டு இயற்கையாக ரெண்டு மூக்குல வர்றதை நீங்க கட்டுப்படுத்தலாம். அதுதான் விஷயமே. சரியா? ரெண்டாவது ஐநூத்தி எழுபத்தஞ்சாவது பாடல். பிராணாயாமத்தை செய்யும் முறை பின்வருமாறு. முதலில் பதினாறு மாத்திரை நேரம் பூரகம் என்று சொல்லப்படும் உள்மூச்சு செய்த பின் உள்மூச்சு உள்மூச்சு செய்யவன் உள்மூச்சு இழுத்தபின் இரண்டாவது முப்பத்தி ரெண்டு மாத்திரை நேரம் இரேசகம் என்று சொல்லப்படும் வெளிமூச்சு செய்து பதினாறு வினாடி உள்ளிழுத்து முப்பத்தி ரெண்டு வினாடி வெளியே விடணும். சரிங்களா?
வெளி வெளிமூச்சு செய்து மூன்றாவதாக அறுபத்தி நான்கு மாத்திரைகள் வெளிக்கும்பகம் என்று சொல்லப்படும் காற்றை வெளியே நிறுத்துதல். அப்போ பதினாறு வினாடி உள்ளே இழுத்து முப்பத்தி ரெண்டு வினாடி வெளியே விட்டு அறுபத்தி நாலு வினாடி வெளியே நிறுத்த வேண்டும். இதுக்கு பேர் வெளிக்கும்பகம்னு பேர். There is a external temp dump and internal external dump, அதை வெளியவே காற்று நிறுத்தி பழகிறது. இது வந்து ஏற்கனவே நீர் பயிற்சியில் பண்ணவங்க மட்டும்தான் சாத்தியம், வேறு யார் பண்ணாலும் மரணம் நிச்சயம். சரிங்களா? கவனமாக இருக்கணும், விளையாட்டு இல்லை. பரிணாமம் என்பது யாரையும் மன்னிக்காது. தப்பு பண்ணீங்கன்னா கொன்று எரிஞ்சிட்டு போயிடும். புரியுதா? ஆ வெளிமூச்சு செய்து மூன்றாவது அறுபத்தி நான்கு மாத்திரை நேரம் வெளிக்கும்பகம் என்று சொல்லக்கூடிய காற்றை வெளியே நிறுத்தும் முறை செய்யப்பட வேண்டும். இவை மூன்றையும் ஒன்று is to two is to two is to four என்ற விகிதத்தில் செய்தால் ஒரு பிராணாயாமம் ஆகும். இது இங்கே பாருங்க, பக்கம் வந்து இருநூத்தி ஏழாம் பக்கம், பக்கம் இருநூத்தி ஏழு, பக்கம் டூ டூ ஜீரோ செவன் பக்கம். எல்லாரும் தமிழ் படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. Any kind of people should learn to Tamil. There is no chance, there is a no chance. ஒரு பிராணாயாமம் ஆகும். இந்த பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி செய்யும் போது முதுகெலும்பு நேராக இருத்தல் அவசியம். இதற்காக யோக தண்டம் என்ற மரத்தாலான கருவியை யோகிகள் பயன்படுத்துவார்கள். இதோடு கமண்டலம் என்ற சிறிய பாத்திரத்தில் குடிநீர் அருகிலே வைத்திருப்பார்கள். இம்முறையில் காற்று உணவாகவும் நீர் மருந்து போலவும் பயன்படுத்தப்படுகிறது. நாம் யோக தண்ட பதிலாக இரண்டு பிளாஸ்டிக் ஸ்டூல்களை பக்கத்திற்கு ஒன்று வீதம் பயன்படுத்தலாம். பக்கத்தில் குடிநீர் பாட்டில் குடிநீர் வாட்டர் பாட்டில் எப்போதும் பயிற்சியின் போது வைத்திருத்தல் அவசியம். ஆக யாராவது யோகத்தண்ட பயிற்சி பண்ண பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யோகிகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாத்திரம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து சின்ன பாத்திரம், இந்த பாத்திரம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோக தண்டம் வச்சுருப்பாங்க. அந்த யோக தண்டத்தை வச்சுட்டு தான் அவங்க பயிற்சி பண்ணுவாங்க. யோக தண்டம்னு சொல்லுவாங்க. அந்த இப்படி வச்சுக்குவாங்க. யோகத்தை வந்து பக்கத்தில் பாத்திரம் இருக்கும். சுவாசத்தை அப்படியே உள்ளே கொண்டு போவாங்க. சுவாசத்தை மெல்ல வெளி விடுவாங்க, வெளி சுவாசம் பண்ணுவாங்க. இது வந்து பதினாறு வினாடி உள்ளே கொண்டு போகிறது, முப்பத்தி ரெண்டு வினாடி வெளியே வந்துட்டு வர்றது, அறுபத்தி நாலு வினாடி வெளியே நிறுத்த வேண்டும். இதுதான் முக்கியம். இப்போ நாம் என்ன பண்ணலாம்னா ரெண்டு கை தூக்கி இப்படி மேலே வச்சுக்கலாம். அப்படியே உயரமாக பக்கத்தில் ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வச்சுட்டு அப்படி வச்சுக்கிட்டு சின்ன பாட்டிலில் ஒரு அரை அரை லிட்டர் பாட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணலாம். ஏற்கனவே ஒரு மாதம் நீர் பயிற்சி செஞ்சவங்க தான் பண்ணணும். அவங்க கிளீனிங் ப்ராசஸ் அந்த சுத்த அகத்தூய்மை வந்து ஆறு மாதம் காய்கறி நீரை வச்சு பண்ணியிருக்கணும். நோயற்றவர்கள் தான் பண்ணணும். வேறு யார் பண்ணாலும் சீரழிஞ்சிருவீங்க. புரியுதா? அரைகுறையை செஞ்சீங்க மாட்டிக்குவீங்க. இந்த புத்தகம் தெரியாமல் அரைகுறையை செஞ்சீங்க மாட்டிக்குவீங்க. காற்றிலே வாழுகின்ற முறை. சரிங்களா? சரி, என்னுடைய அனுபவ வயது ஆ என்னுடைய அனுபவ வயது ரெண்டாயிரத்தி பத்து அன்று பிபி ரத்த அழுத்தம் நூற்றி எழுபது நூறாக இருந்தது. நூற்றி எழுபத்தி ஒன்று சென்டிமீட்டர் உயரமுள்ள என் எடை சுமார் எண்பத்தி ரெண்டு கிலோவாக இருந்தது. மறுபடியும் எடை ஏற்றிருக்காது, ஆரம்பத்தில் அறுபத்தி ரெண்டு இருந்தது. ஆனால் ஏற்படும் பயிற்சியில் வெளிக்கும்பகம் முடித்தவுடன் காற்று வேகமாக பூரகத்தில் பாய்வதால் உடல் புத்துணர்வு பெறுகிறது. நீ காற்றை வெளியே நிறுத்திட்டு விட்டு பாருங்க, சர்ருன்னு உள்ளே போகிறப்ப உடம்பு புத்துணர்வு பெறும். அப்போ புத்துணர்ச்சி வரப்போ மயக்கம், கிறுகிறுப்பு, சோறு எல்லாமே போயிடும். சரிங்களா? வயது அப்போ மறுபடியும் மறுபடியும் பண்ணியிருக்காரு. சரி, ஆனால் மேற்படி பயிற்சியில் வெளிக்கும்பகம் முடித்தவுடன் காற்று வேகமாக பூரகத்தில் பாய்வதால் உடல் புத்துணர்வு அடைகிறது. பசி அடங்கி காற்றில் வா வாழ தயாராவது தெரிந்தது. சென்ற நூற்றாண்டில் கூட யோகிகள் காற்றும் இல்லாமல் வாழ்ந்து காட்டியதற்கு ஆதாரங்கள் உண்டு. Reference complete yoga complete complete book of yoga published by an Australian company. அந்த நிலையில் அவர்கள் விண்வெளி சக்தியில் காஸ்மிக் எனர்ஜி வாழ்கிறார்கள். இந்த ஆய்வில் இன்னும் நான் ஈடுபடவில்லை. இது அநேகமாக நிர்விகல்ப சமாதியின் ஆரம்ப நிலையாக இருக்கலாம். இது சமாதியினுடைய ஆரம்ப நிலையாக இருக்கலாம். இப்போ இந்த இந்த வெளிக்கும்பகம் பண்ணி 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 பழகுனீங்கன்னா அது சமாதிக்கு கொண்டு போகிறதாக இருக்கலாம் என்று அவர் கருதுகிறார். நானும் அந்த பயிற்சி இன்னும் பண்ணலை. ஏன்னா நம்ம அகத்தூய்மை பண்ணி பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டே வருகின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் கிடைச்சிருது. அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? சுவாசத்தை வெளி நிறுத்தி நிறுத்தி பழகிறது. சுவாசத்தை வெளி நிறுத்தி பழகிட்டோம்னா அது வந்து சமாதியில் கொண்டு போய் விட்டுருது. அப்போ இயற்கையாகவே மரணம் வந்து விடுகிறது, எந்த நோயும் இல்லாமல். அப்போ எல்லாரும் வந்து வணங்குகின்ற அது உடலாக மாறி விடுகிறது. இதுதான் விஷயமே. இது எவ்வளோ ஒரு பரிணாம விஷயம். ஆகையினால நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில் அவர்கள் விண்வெளி சக்தியில் வாழ்கிறார்கள். இந்த ஆய்வில் இன்னும் நான் ஈடுபடவில்லை. இது அநேகமாக நிர்விகல்ப சமாதியின் ஆரம்ப நிலையாக இருக்கலாம். யோக பயிற்சியில் பின்வாங்குவது என்பது முடியாது. யோக பயிற்சியில் பின்வாங்குவது என்பது முடியாது. முடிந்தவரை தனித்து இருந்து காற்றிலும் நீரிலும் ஆரோக்கியத்துடன் வாழ முடிகிறது. மேலும் முன்னேற்றம் ஏற்படும். யோகாச்ச யோகாச்சாரிய பெங்களூர் சுந்தரம் அவர்கள் யோகத்தில் என் முதல் ஆசிரியர். இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் ஹடயோகத்தில் மட்டுமே முயன்று நிறுத்தி கொண்டது காரணமாக இருக்கலாம். பரிணாம வளர்ச்சி மிகவும் இயற்கையானது. கோடிக்கணக்கான வருடங்களாக ஏற்பட்டு வரும் பரிணாம வளர்ச்சி மனிதனை மரணமடைவதை அது அவனுக்கு இயற்கை அல்ல. மனிதன் நோயில் நோயில் இறப்பது இயற்கை அல்ல. அவன் கும்பகத்தில் காற்றை வெளியே நிறுத்தி பழகி அவன் வந்து இயற்கையாகவே ஆற்றலை வெளியே விட வேண்டும் அப்படிங்கிறது இயற்கை நோக்கம். இது பல கோடி ஆண்டாக இதை நம்ம செஞ்சுட்டு வருது. ஆக பரிணாம வளர்ச்சி தான் வளர்ச்சி மனிதன் மரணமடைவதை அது அவனுக்கு இயற்கை அல்ல என்பதால் அது விரும்புவதில்லை. அவன் யோக சமாதி மூலமாக பூரணத்தை அடைந்து நிலைப்பதே இயற்கை. யோக சமாதியின் மூலமாக பூரணத்தை அடைவதே இயற்கை. ஆகையினால வெள்ளைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிசீஸ் is not curable. ஏன்னா டிசீஸ் வந்து எப்ப எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, whenever you can see whenever you can see when you consume the food, the food the food condemns the, the food condemns the blood. Always any kind of food condemns condemns the food. Uh, all kind of uh, food damages the blood. This is an uh, main. Uh, uh, whenever uh, your body, whenever your body in uh, uh, decoys, whenever your body uh, damages, uh, that what is uh, how is it possible uh, without sickness, sickness life? You- First you should understand this technique. Uh, first understand uh, this situation. Whenever your body, uh, whenever your body in the uh, in the uh, decomp- decomposing state or a decoyed state, how is it possible without sickle, sickle, sickless life? First you understand. Understand? சரி சரி, இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். சரி, அதாவது பரிணாம அறிவியலை நம்ம புரிந்து கொள்ள அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது பல கோடி ஆண்டா நடந்துட்டு வர்ற விஷயம். சரி, எல்லா மனிதருக்கும் மாறாத விதி. இதை மதிக்காதவர் மீண்டும் பிறவி எடுத்து தாமதமாக பூரணத்தை அடைவார்கள். நீர் உணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழ பழகியவர்கள் மட்டுமே காற்று உணவில் வாழ முயற்சிக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே சுத்தமாகி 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 ஒரு மாசமாவது நீர் பயிற்சியில் இருந்தவங்க தான் எதுக்கு வரணும்? நீங்கள் நீர் பயிற்சிக்கு வந்தவங்க தான் காற்று உணவுக்கு வர முயற்சி பண்ணணும். மற்ற யாரையும் இது முயற்சி பண்ணக்கூடாது என்று நான் இந்த முப்பதாம் பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.